Hi students, welcome to Chennai I A S Academy - Vellore. இன்னைக்கு நம்ம மெயின்ஸில் எத்தனை பேர் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க குரூப் டூ உடைய மெயின்ஸில் மெயின்ஸ்ன்றது என்ன பேட்டர்ன் இருக்குது தான் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இந்த பார்டர் இருக்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்படுவார்களா பட மாட்டார்களா? ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து குரூப் டூ போன வருஷம் எழுதுறவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கிளாரிட்டி கொடுக்க வேண்டிய தேவை தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் புதுசாக இந்த வருஷம் எழுதுறவங்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரே நபர் ஒரு ஒரு ஆயிரம் பேர் ஒரே மார்க்கில் இருக்காங்க, ஆனால் அதுதான் கட் ஆஃப் அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாரையும் செலக்ட் பண்ணுவாங்களா, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ வச்சிருக்காங்களா அது மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்களா, அந்த விஷயத்தை நம்ம பேச போகிறோம். ஓகேங்களா? அப்போ மொத்தமாக ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்க்கும்போது குரூப் டூ டூ ஏல எவ்வளவு பேர் மெயின்ஸுக்கு தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுப்பார்கள்? ஓகேங்களா? T N P S C group group two two ஏல மெயின்ஸ் எத்தனை பேர் வந்து செலக்ட் பண்ணுவாங்க, பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்படுவார்களா, செலக்ட் ஆவாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய வேகன்சியை தெரிஞ்சுக்கணும், நம்ம எக்ஸாமுடைய வேகன்சியை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எப்பவுமே வேகன்சிங்கிறது அது ஒரு டென்டேட்டிவ் தான் எல்லா எக்ஸாம்லையும். ஓகேங்களா? அது குரூப் ஒன்று, குரூப் ஃபோர், குரூப் டூ எல்லாத்துலேயுமே கடந்த வருஷம் நடந்த எல்லா எக்ஸாம்லையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் விடும் பொழுது ஒரு வேகன்சி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. உதாரணம் இந்த குரூப் ஃபோர், இப்போ இந்த இப்போ நடந்ததுல லாஸ்ட் இயர் சார் இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி குரூப் ஃபோர் நடந்ததுல ஜூன் மந்த், அந்த குரூப் ஃபோர் ஒரு வேகன்சி கூட போன வாரம் இன்க்ரீஸ் பண்ணாங்க, இந்த வாரமும் இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அக்டோபர் மாதம் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ண தான் போறாங்க. அப்போ ஒவ்வொரு எக்ஸாமுடைய வேகன்சியை இன்க்ரீஸ் பண்றது எப்போ அப்படின்னா ரிசல்ட்டுக்கு முன்னாடி இன்க்ரீஸ் பண்றது வழக்கம். ஆனா நம்ம அதை பத்தி பேசுற நம்ம என்ன சொல்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா, வெறும் ஜஸ்ட் இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண group four group two two ஏவோட நோட்டிஃபிகே வேகன்சியை வச்சு எத்தனை பேர் செலக்ட் ஆகுங்க பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுக்கணும், வேகன்சி தெரிஞ்சுக்கணும். குரூப் டூ ஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே டிகிரி ஸ்டாண்டர்ட் தான். இது வந்து டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ். ஓகே, எழுத்து தேர்வு, முதன்மை தேர்வு சொல்றோம்னா எழுத்து தேர்வா எழுதணும். ஓகேங்களா? அப்ப மொத்தம் இன்டர்வியூ இருக்குது மூணு பேஸ். ஓகேங்களா? இன்டர்வியூ இருக்குது மொத்தம் ஐநூத்தி ஏழு பேர் என்ன பண்றாங்க, செலக்ட் பண்றாங்க. அப்ப ஐநூத்தி பேர் பேரை வந்து என்ன பண்றாங்க, ஃபைனல் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா மெயின்ஸுக்கு வந்து டென் ரேஷியோ செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது இது என்ன தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஒன் is to ten ratio அப்படின்னு சொல்லுவாங்க. ரேஷியோனா என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு போஸ்ட்டுக்கு பத்து பேர் மெயின்ஸ்க்கு எடுப்பாங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும். ஓகேங்களா? மொத்தமா வந்து ரெண்டு லட்சம் பேர் எழுதியிருப்பாங்க எக்ஸாமை. ஆனா எல்லாரையும் தூக்கி போய் மெயின்ஸ்ல போட முடியாதுல்ல. ஒரு ஒரு போஸ்டிங் இருக்குன்னா அந்த ஒரு போஸ்டிங்காக பத்து பேரை மெயின்ஸ் எழுத வைப்பாங்க. ஓகேங்களா? அந்த பத்து பேர்ல இருந்து அடுத்த ஒரு ரேஷியோல என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஓகே, இது இன்டர்வியூ கிடையாது, ஆனா அது இன்டர்வியூ உண்டு. அப்போ அப்போ இப்படிதான் இந்த ரேஷியோ வந்து வெரியும். அப்போ இதுல பார்க்கும்போது நமக்கு ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸ் போகக்கூடிய ரேஷியோ வந்து டென் ரேஷியோ. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ஐநூத்தி ஏழு பேர் தான் வேகன்சி. ஐநூத்தி ஏழு இன்ட்டு டென் அப்படின்னு போடும்போது தெரிஞ்ச நம்பர் தான் ஃபைவ் சாரி ஃபைவ் ஜீரோ செவன் ஜீரோ ஐயாயிரத்தி எழுபது பேர் கிட்டத்தட்ட. இது கரெக்டான நம்பர் சொல்றேன், ஆனா இவ்வளவு பேர் தான் எழுதுவாங்க நான் சொல்ல வரல, சொல்றேன் வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஐயாயிரத்தி எழுபது பேர் வந்து குரூப் டூ உடைய மெயின்ஸ் எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கு. அடுத்து வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இங்க வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது வேகன்சி, ஒரு நிமிஷம், ஆயிரத்தி எண்ணூத்தி எஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது வேகன்சி குரூப் டூ டூ ஏக்கு. சரிங்களா? இது டென் ரேஷியோ போடும்போது இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது கூட ஒரு ஜீரோ சேர்க்க போறோம். அப்போ பதினெட்டாயிரத்தி இருநூறு பேரு குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸை இந்த நம்பர் வைஸ் பார்க்கும்போது எழுதுவாங்க. ஓகே, இதுதான் என்ன ப்ராப்ளம் வந்து நிற்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குரூப் டூ உடைய ஒரு கட் ஆஃப், ஒரு டென்டேட்டிவா கட் ஆஃப் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு ஒன் ஃபிஃப்டி த்ரீன்னு இருக்கு வச்சுக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி த்ரீங்கிற மார்க்கில் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அது அந்த பார்டர் மார்க் பார்த்தீங்களா? அப்போ அந்த பார்டர் மார்க் வரும்போது அதுல நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அந்த நிறைய பேர் இருக்கனால இப்போ ஒன் ஃபிஃப்டி த்ரீ எடுக்கும்போது கொஞ்சம் பேர் எடுக்கும்போது ஐயாயிரத்தி இருபது பேர் வந்துடும். ஆனா இன்னமும் ஒரு ஆயிரம் பேர் வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ மார்க்கே தான் எடுத்திருக்காங்கன்னா அந்த ஆயிரம் பேரையும் திருப்பி உள்ள காம்படிஷன் தான் கொண்டு விடுவாங்க. இதே மாதிரி தான் போன தடவையும் நடந்தது. ஆறாயிரம் தான் வேக்கன்சி, சார் ஐயாயிரத்தி சம்திங் தான் வேகன்சி, ஐயாயிரத்தி எண்ணூறு ஐயாயிரத்தி ஐநூறு தான் போன தடவை வேகன்சி. ஆனா மெயின்ஸ் எழுதுனவங்க கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் பேரை வந்து மெயின்ஸ் எழுதல செலக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வேக்க ஆப்சன்ட் ஆயிட்டாங்க. ஆனா செலக்ட் பண்ணது கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரம் பேர் செலக்ட் பண்ணாங்க. அப்ப எக்ஸ்ட்ரா கூடுதலா கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் என்ன பண்ணிருக்காங்க, கூடுதலா செலக்ட் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப கூடுதலா இப்படி செலக்ட் பண்ணால என்ன மீனிங் அர்த்தம்னா, அந்த கடைசி மார்க்குன்னு இருக்கும்போது அதுல தான் டென்சிட்டி அதிகமா இருக்கும். அப்படி பார்க்கும்போது அதுல நிறைய பேர் இவ்வளவு பேர் இருந்தாங்கன்னா தான் ஆயிரம் பேர் இருந்தாங்கனாலும் ஆயிரம் பேரையும் மெயின்ஸுக்கு எழுதி போட்டு ஐயாயிரங்கிற நம்பர் குரூப் டூல மெயின்ஸ் எழுதுறவங்க ஏன் ஆறாயிரம் முதல் ஏழாயிரம் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? எப்பவுமே ஒரு டென் டு டென் பர்சன்டேஜ் ஆவது இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? ரைட். அப்படி பார்க்கும்போது ஒரு ஐயா ஆறாயிரம் பேர் மினிமம் ஆறாயிரம் பேர் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆறாயிரம் பேர் மெயின்ஸ் எழுதுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பார்டர் மார்க்கை பொறுத்து தான் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது, பார்டர் மார்க்கை பொறுத்து. சரி, இது ஓரளவு கம்மியா இருக்கும். ஆனா இங்க வந்துக்கிட்டீங்கன்னா இங்க வந்து நமக்கு கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ஒன் ஃபார்ட்டி டூக்கு மேல அந்த ரேஞ்ச் தான் இருக்கும் போது இப்போ எம்பிசி கேட்டகரியில ஒருத்தர் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் போட்டிருக்காரு, அதுதான் கட் ஆஃப்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட் மார்க் அதுதான், பார்டர் மார்க் அதுதான் வச்சுக்கோங்க. அப்போ அதுலேயே ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் செலக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க, பதினெட்டாயிரத்தி இரநூறு வந்துடுச்சு. ஆனாலும் திருப்பி எம்பிசியில இங்க வந்து நிறைய பேர் தான், அதனால திருப்பி எம்பிசியில மட்டுமே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர், இதே மாதிரி பிசியில ஒரு ஆயிரம் பேர், எஸ்சியில ஒரு எண்ணூறு பேர், இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எல்லா பீப்புளும் நிறைய இருக்கிறாங்க. அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த கடைசி பார்டர் இருக்காங்க பாருங்க, அவங்களோட அவங்க எல்லாரையுமே திருப்பியும் கொண்டு வந்து இங்கேயும் அந்த நம்பர் குறிப்பிட்டு இந்த சொல்லக்கூடிய நம்பரை தவிர்த்து கூடுதலாக தான் எல்லாரும் செலக்ட் ஆவாங்க. அப்படி பார்க்கும்போது இங்க பதினெட்டாயிரத்தி இருநூறு இருக்குது. ஆனா கம்பல்சரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மெயின் செலக்ட் ஆகும் ஒரு கேண்டிடேட் வரும்போது நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க, கம்பல்சரி இந்த குரூப் டூ ஏ மட்டுமே குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல அதிகபட்சம் ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழாயிரம் போனாலும் ஆச்சரியப்படுவது கிடையாது, தாராளமா இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, ஏன்னா அந்த பார்டர் மார்க் உண்மையாவே நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க கூட கேட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, எல்லாருமே வந்து one forty five one forty six one forty seven அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருப்பாங்க நிறைய பேர். வேற வழி இல்லை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிதான் இருக்குது. அதெல்லாம் எல்லாமே போட்டுதான் எல்லா எல்லாரையும் அந்த மெயின்ஸ் ஸ்டேஜுக்கு கூட்டு போயிட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ஒரிஜினல் வேல்யூங்கிறது கம்மி. அப்போ ஒரிஜினல் வேல்யூ ஆட் பண்ணும்போது பாருங்க, ஒரு நிமிஷம், ஐயாயிரத்தி எழுபது பிளஸ் பதினெட்டாயிரத்தி இரநூறு அப்படி ஆட் பண்ணும்போது எழுபது இன்ட்டு இங்க மூணு இங்க ஒரு ஒன் போட்டோம்னா கிட்டத்தட்ட நார்மல் ஆக்சுவல் நம்பர் ஒரிஜினலா மெயின்ஸை எழுதக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எழுபது தான் இருக்கணும் ரூல்ஸ் படி. ஆனா நம்ம நாம சொல்ற மாதிரி இந்த பார்டர் மார்க்னு இருக்காங்கல்ல, அவங்க ஏதாவது இன்க்ளூட் பண்றதுனால இந்த நம்பர் என்னவா மாறும்னு பாருங்க. நம்ம இங்க இருக்கக்கூடிய போடலாமா? மினிமமே எடுத்து போடலாம். இருபத்தி ரெண்டாயிரம் கூட்டல் ஆறாயிரம் போட்டுக்கோங்க, எவ்வளவு ஆச்சு? கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம். அப்போ இருபத்தி மூணாயிரம் இருந்து மினிமம் நான் சொன்னனாலே கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம், கிட்டத்தட்ட ஐயாயிரம் மெம்பர்ஸ் எக்ஸ்ட்ராவா என்ன பண்றாங்கன்னா மெயின்ஸ். இது மினிமம் தான். இப்போ மேக்சிமம் போடும்போது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு பேர் எழுதலாம். இங்க பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரம் பேர் எழுதலாம். அப்ப ஆக்சுவல் நம்பர் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா கூடுதலாக ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க. அந்த பத்தாயிரம் பேர் யாரா இருப்பாங்க அப்படின்னா கடைசி பார்டர்ல மார்க் இருந்துருக்காங்கல்ல, நிறைய பேர் வந்து மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல, இந்த பார்டர் மார்க் எடுத்திருக்கனே செலக்ட் ஆவானா ஆக மாட்டேனா, அதுதான் உங்க கட் ஆகணும், நீங்க கண்டிப்பா செலக்ட் ஆயிருவீங்க. சரிங்களா? அதுக்குள்ள நீங்க என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் அதுல டேட்டா பத்தி பார்ப்பாங்க, நேம் அப்படிலாம் கிடையாது. இந்த இந்த இடத்துல அதாவது ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸுக்கு போகக்கூடிய ஸ்டேஜ்ல உன்னுடைய வயசு, கேட்டகரி இதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. பார்க்கக்கூடியது உன்னோட மார்க் தான். எத்தனை பேர் இருந்தாலும் போட வேண்டியதான். கூட எவ்வளோ பேர் எவ்வளோ ஆயிரம் மக்கள் வந்தாலும் கண்டிப்பா எழுத வேண்டிய தேவைதான் இருக்குது. ஓகேங்களா? புரியுதா? அப்ப இதுதான் இந்த வீடியோவுடைய கண்டென்ட். என்ன, எவ்வளவு பேர் மெயின்ஸ் போவாங்கிற ஒரு கிளாரிட்டி தெரிஞ்சுக்கோங்க. சும்மா ஒன் is ten ratio அப்படின்னா இவ்வளவுதாங்கிறது கிடையாது. போன தடவை அதுதான் ஒரு பியூர் எக்ஸாம்பிள். போன தடவை ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் தான் எழுதியிருக்கணும். ஆனா கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரம் பேர் மக்கள் வரைக்கும் எழுது எழுத வேண்டிய செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் பேர் அங்கேயே வந்திருக்குது. இப்போ அதை காட்டிலும் இங்க வந்து என்ன ஆகணும், அந்த பார்டர் மார்க்கை வச்சு தான் கூடுதலாக செலக்ட் ஆவாங்க. கண்டிப்பா இந்த நம்பர் இருக்காது, இதை விட அதிகமாக தான் இருக்கும். அது ரொம்ப அதிகமா வருதா, ஓரளவுக்கு நார்மலா ஒரு இதே மாதிரி ஒரு இருபத்தெட்டாயிரமோ இருபத்தி ஆறாயிரமோ அந்த ரேஞ்ச் தான் வருதாங்கிறது முக்கியம். ஓகேங்களா? அப்போ அந்த பார்டர் மார்க் இருக்கிறவங்க கண்டிப்பா செலக்ட் ஆக போறீங்க. அது குறித்து பெரிய கன்ஃபியூஷன்ஸ் வேணாம். அதனால நான் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது, படிக்கிறது வேஸ்ட் ஆக போறது கிடையாது. எங்கேயுமே நம்ம படிக்கக்கூடியது ஏதாவது ஒரு இடத்துல பயன்படதான் போகுது. கூடிய விரைவிலேயே நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படிப்பட்ட குரூப் டூ ஏக்கான மெயின்ஸ் கிளாஸஸ், ஃப்ரீ கிளாஸஸும் நம்ம கொண்டு போகிறோம். ஓகேங்களா? கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க. எப்படி குரூப் டூ மெயின்ஸையும் அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோரையும் பேரலா படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோக்களையும் நம்மளுடைய டீம் வந்து சொல்லுவாங்க. அது குறித்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.